அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தேகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
அப்பா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்கள் அப்பா. நான் சொல்ல வார்த்தை கேட்க வேண்டும். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், துளி நாம படிப்போம் இதிகாசம்.
உன்ன போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லை. சொல்ல வந்த ஏதும் இல்ல, சொல்ல விட வேதம் இல்லை. கண்ணுக்கு முன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்லை.
அப்பா
அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
நான் சொல்ல நான் சொல்ல வார்த்தை வறுமைய சொன்னதில்லை, வாடி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு இதுவரை
வறுமைய சொன்னதில்லை நீ வாரி மனம் நின்னதில்லை, எதையுமே தனக்கு நீ இதுவரை என்னதில்லை.
சொத்து சோகம் வந்ததில்லை, சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலையும்
யாரையுமே நின்றதில்லை. உழைச்சி உழைச்சி நீ மோனாரேனா,
எழுத படிக்க நீ ஏதானே
நேர்மை வழி போகும் தேரானேனா, நினைச்சி நிக்கையில வேறானே. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாலாக்கின போராடி. அப்பா அல்லும் பகலும் துயர கடலில்
நீராடி என்ன அலமரமாலாக்குன போரா.
அப்பா அப்பா உன் அன்புக்கு ஈடாகும் ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்.
பார்க்கிறேன், மக்கள் செல்ல ஈடுபட்டு விட்டார்கள்.
பாடுபட்ட எந்திரமா நம்பிக்கையா நீ இருந்தே.
நான் வளர்ந்த கோபுரமா
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா நம்பிக்கையா நீ இருந்தே. நான் வளர்ந்த கோபுரமா ஓயாத சக்கரமா கண்ணிமை போல் பத்திரமா என்ன பாதுகாத்து நீ வளர்த்தே. வாங்க நான் சொல்லணுமா தோளில் சாய்த்தல் தாலாட்டி
துவண்டு விழும்போது சீராட்டி
பாச மலத்தூவி பாராட்டி பக்கத்துடனிருந்து வழிகாட்டி என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாதே.
ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடன் தான் தீராது.
அப்பா என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாதே. ஏழு ஜென்மத்தில் உனா பட்ட கடந்தா தீராதே. அப்பா
அப்பா, அவன் சொல்ல வார்த்தை நம்ப வேண்டாம் அப்பா. அவன் சொல்ல வார்த்தை.
அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? பவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பா?
அப்பா, அன்பும் பண்பும் பாசத்தோடு என்னை வளர்த்தவர்கள் நீங்கள் தானே. நானா இப்படிப்பட்ட தவறு செய்திருப்பேன்? நான் யாரப்பா? உங்களுடைய மகன், அயல் நாடு சென்றவன், படித்தவன், பண்புள்ளவன். இப்படிப்பட்ட தவறை நான் செய்திருப்பேன், செய்திருக்க மாட்டானே என்று உங்களுக்கு தெரியாதப்பா?
சாட்சி கருத்த முகமுடி, கருத்த உடை என் இரு கண்களால் நானே பார்த்தேனடா.
அப்பா, பார்த்தேன் பார்த்தேன் என்று சொல்கிறீரே. கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதை மெய் என்று சொல்வார்கள் அப்பா. கண்ணால் பார்த்து மட்டும் சாட்சியாக கொண்டு அவன் சொல்ல வார்த்தை எது நம்ப வேண்டாம்ப்பா. உங்களுடைய மகன் நான் சொல்ல வார்த்தை கேளுங்கள் அப்பா.
என் சொல்ல வார்த்தை கேட்க கூடாதா? நீ சொல்ல வார்த்தை நான் கேட்க வேண்டுமா?
அப்பா, அண்ணன் தவறே செய்ய என் உடன் பிறப்பு அப்பா.
ரத்தம்
அண்ணன் தவறே செய்திருக்க மாட்டார். அண்ணன் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை கூட உங்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லையா?
புரியவில்லையே.
அப்பா, கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய். இப்படி தீர விசாரிக்காமல் ஒழுங்கா விசாரிக்காம அறிவு கிட்டத்தனமா லூசு வங்குரங்கு செங்குரங்கு மாதிரி என்ன போட்டு அடிக்கிறதா லூசு பையன் அண்ணன் உங்களை திட்டுறான்பா.
அடா பாவி, பாவி, என்னை பார்த்து லூசு என்று உரைக்கிறாயா?
அப்பா, அவனுடைய உள்ளத்தில் இருப்பதை தான் சொல்லிவிட்டு செல்கிறேன்.
பாவி, சாட்சி வாயை மூடடா. என்னை முட்டாள் என்று நினைத்தாயா? ஒரு தாய் என்பவள் யார் தெரியுமா? ஒரு தோசை மாதிரி உன்ன உன்ன சுவைக்கும். ஆனா தந்தை என்பவன் யார் தெரியுமா? அந்த தோசை கல்லு மாதிரி. எவ்வளவுதான் சூடு வச்சு கொளுத்தினாலும் அந்த தோசை கல்லு அந்த சூடை தாங்கிக் கொள்ளும். அப்படியாப்பட்ட தந்தைடா என்னை பார்த்து லூசு என்று வங்கோரங்கு செங்கோரங்கு என்று உரைக்கிறாயே, அட அப்பாவி, உன்னை என் மகன் சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது.